உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, மாத பலன்களை பேச போறோம். அதுல ஏப்ரல் மாத பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை காலம் தாழ்த்தி செய்யலாம், இதை பத்தி இந்த பதிவுல நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப கன்னி ராசி, கன்னி ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் அப்படின்னம்னா, கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல கும்பத்துல சனி பகவான், செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அது பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வருவாங்க. அது போக புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இவங்க எல்லாருமே மீனத்துல இருக்கிறாங்க. எட்டாம் இடத்துல மேசத்துல குரு பகவான் இருக்கிறாரு. கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரகங்களாகப்பட்டது நம்மளுக்கு என்ன ஒரு ஸ்கோர் கொடுத்துருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து இப்போ கெட்டது நல்லது, தடைகள் முன்னேற்றம், இதை எடுத்துட்டோம்னா முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளை தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமாக கிரகங்களாகப்பட்டது பலன் கொடுத்திருக்குது. கன்னிராசிக்காரர, உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கிரகங்கள் அள்ளி கொடுத்திருக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் புதன் பகவான். இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது கன்னிக்கு ஏழாம் இடத்துல குருவுடைய வீட்டுல இருக்குது. அப்ப அங்க வந்து அந்த புதன் பகவான் நீச்ச தன்மையோடு இருந்தாலும் செவ்வாய் பெயர்ச்சியாகி குருவுடைய வீட்டுக்கு வரும்போது செவ்வாயும் குருவும் கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. இதனால அங்க வந்து குரு ஆட்சியாக இருப்பதாகத்தான் கணக்கு. அப்படி கணக்காகும் போது புதன் ஆகப்பட்டது நீச்ச பங்க ராஜ யோகத்தை அடைய போகிறார். அப்போ உங்களுடைய ராசிநாதன் வலுவாகிறாங்க. அப்போ உங்க ராசிநாதன் வலுவாகும் போது நீங்களும் நல்ல ஒரு தைரியத்தையும் ஒரு மன நிறைவையும் ஒரு மன சந்தோஷத்தையும் எடுத்த காரியங்களில் வெற்றியையும் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்குது. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் ஆகப்பட்டது நேச்சபங்க ராஜயோகத்தில் இருப்பது கன்னி ராசிக்காரங்களுக்கு முதல் பலம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மீன ராசிக்கு பெயர்ச்சி இருக்கிறாங்க. அப்ப இந்த சுக்கிரன் ஆகப்பட்டது அந்த மீனத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்போ தனாதிபதி உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதி தனாதிபதி சுக்கிர பகவான். அதே சமயத்துல உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது குருடைய வீட்டுல உச்ச பலம் பெற்றிருப்பது உங்களுக்கு அதை விட பிளஸ். அப்போ இந்த உச்ச பலம் பெற்றிருப்பதால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல, நீங்க தேடி போகக்கூடிய காரியங்கள்ல எந்த தடைகளும் இல்லாமல் ஒரு மன நிறைவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த மன நிறைவின் மூலியமாக நீங்க கடந்த காலங்கள்ல அடைஞ்ச மன வேதனையோ, மன கஷ்டங்களோ, இல்ல நஷ்டங்களோ, தொழில்ல வந்து பார்க்க போன ஏற்ற இறக்கமோ இதெல்லாமே இல்லாமல் இந்த பீரியட்ல ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அப்ப இந்த மாதத்தை பயன்படுத்தி சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால, உங்களுடைய ராசிநாதன் நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இந்த மாதமாகப்பட்டது உங்களுக்கு வந்து எவர் கிரீன். அப்ப எந்த திசையில பார்த்தாலும், நீங்க எந்த திசையில நீங்க சென்றாலும், எதை எடுத்துக்கிட்டாலும் அங்கே வந்து பார்க்க போனா நீங்கள் சாதிச்சே தீர்வீங்க, சம்பாரிச்சே தீர்வீங்க, உருவாக்கியே தீர்வீங்க. இந்த பலன் ஆகப்பட்டது உங்களுக்கு கெட்டியா இருக்குது. இது போக உங்களுக்கு வந்து இந்த சனியும் செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி செவ்வாய் கூட்டணி, சனி ஆட்சியாக இருந்து ஆட்சி பெற்ற சனியோடு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருப்பது நல்ல விஷயம்தான். அப்ப உங்களுக்கு எதிர்ப்பு, உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கிறவங்க, உங்களுடைய போட்டியாளர்கள், இவங்களுக்கு மத்தியில நீங்க இருந்தாலும் அந்த எதிர்ப்புங்கிறது உங்களுக்கு விலகும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் அகலும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு போட்டியாளர் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்க ஜெயிப்பீங்க. அப்ப இந்த செவ்வாயும் சனியும் கூட்டணியால் கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போறதுனால அந்த ஏழாம் இடங்கிறது உங்களுக்கு சிறப்பாகுது. அப்ப அந்த ஏழாம் இட இடத்தினால நீங்கள் ஒரு கலஸ்தரஸ்தானம், சுக்கிரன் உங்களுக்கு வந்து பார்க்க போனா திருமணத்துக்கு யோகக்காரகன். அப்ப அந்த சுக்கிரனும் செவ்வாயுடைய தயவு வேணும் ஒரு திருமணம் செய்வதற்கு. அப்ப அந்த செவ்வாயுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால, உங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய பலமும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்துல சென்ற காலங்கள்ல தடைப்பட்ட திருமணங்கள், அப்ப அந்த திருமணத்தை இந்த காலகட்டத்துல நீங்க பேசி முடிக்கலாம். திருமணங்களாகப்பட்டது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த அனுகிரகங்களாகப்பட்டது கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குரு எட்டுல இருக்கிறாரே, எப்படி திருமணம் நடக்கும் அப்படின்னு கேட்கலாம். அந்த குரு எட்டுல இருப்பது உங்களுக்கு வந்து விரைய செலவுகளை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப இந்த சமயத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழுல இருக்கிறது அந்த விரைய செலவுகள் செய்வதற்குண்டான வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது போக அந்த விரைய செலவுகளை நீங்க சுப செலவுகளாக மாத்திக்கலாம். அதுக்கு சுக்கிர பகவானுடைய துணையும் இருக்குது. அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. அதே சமயத்துல அந்த சூரிய பகவானும் உச்ச பலம் அடைஞ்சு செவ்வாயுடைய வீட்டுக்கு வந்து அங்கிருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் வீட்டை தான் பார்க்கறாங்க. அப்ப இந்த இரண்டாம் வீட்டை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில சில காரசாரங்களாகப்பட்டது உருவாகி அந்த குடும்ப வாழ்க்கையில சில சிக்கலும் சில குழப்பங்களும் வந்து அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல தீர்வுக்கு வருவாங்க. ஒரு நல்ல முடிவெடுக்கிறதா இருந்தாலும் சில குழப்பங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் நல்ல முடிவெடுப்பீங்க. ஆனா முடிவுங்கிறது சுபம். அப்ப எந்த ரூபத்திலும் நீங்க கீழே போவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இது போக பாத்தீங்கன்னா அந்த புதன் ராகுவுடைய இணைவு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல. அப்ப அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு ராசிநாதன். அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது புதனோடு இணையறாங்க. அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய புதன் பகவானுக்கு முதல் தர யோகத்தை செய்வதில் கெட்டிக்காரர். அந்த ராகுவும் புதனும் நட்பு கிரகங்கள். அப்ப அந்த ராகுனால உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், அது புதனுக்கு நல்லது நடக்கும். அப்ப அந்த புதனும் ராகுவும் சேர்வது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுப்பார். என்ன மாதிரியான யோகம் சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க லாட்ரி வாங்கினாலும் யோகம் தான், ஷேர் மார்க்கெட்ல போட்டாலும் நீங்க யோகம் தான். அப்ப இந்த பீரியட்ல இந்தியாவில் உள்ளவங்க, வெளி நாட்டில் உள்ளவங்க, அவங்க வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம லாட்டரி வாங்குறோம், ஏதாவது ஒரு அமௌண்ட் அடிச்சதுன்னா நம்ம கடனை கட்டிட்டு நம்ம இந்தியாவுக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் அந்த வெளிநாட்டிலே உள்ளவங்க அந்த நாட்டு சிட்டிசன் ஆகப்பட்டது நமக்கு இங்க ஒரு ப்ரைஸுங்கிறது விழுந்துச்சுன்னா நம்ம கடனை கட்டி நம்ம செட்டில் ஆயிடலாம். இல்லை நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், நம்மளுக்கு வருமானங்கிறது ஏதோ ரூபத்துல வேணும், நம்மளுக்கு ஏதோ ரூபத்தில் லாட்டரியில் விழுந்தா கூட நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இப்போ இருக்கிறதுனால நீங்கள் இந்த லாட்டரி சீட்டை நம்பி வாங்கலாம். கண்டிப்பாக அதுல உங்களுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குது. ஷேர் மார்க்கெட்லேயும் நல்ல பலன் இருக்குது, முயற்சி செய்யுங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது, இந்த புதன் ராகு கூட்டணி நல்லா இருக்குது, அந்த சுக்கிரன் சூரியன் அந்த சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கிறது, இது எல்லாமே கன்னி ராசிக்காரங்களுக்கு ஃபேவரா இருக்குது. இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் மட்டும்தான் சரியில்லை. அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் சரியில்லைன்னா மற்ற கிரகங்களுடைய அனுகிரகங்கள் சரி இருக்கிறதுனால இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தை நீங்க அப்படியே மேனேஜ் பண்ணிக்கலாம். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு பலன் நல்லா இருக்குது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல நமக்கு ஏதாவது உடல் ரூபத்துல பாதிப்புகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்புகள் வராது. உடல் ரூபத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்ப நீங்க வந்து மெடிக்கல்ல உங்களுக்கு ஹெல்த் செக் பண்ணிக்கோங்க. இல்லை உடம்பு சரியில்லாதவங்க அவங்களுக்கு நல்ல வைத்தியம் கிடைக்கும். அப்போ டோட்டலா இந்த மாசம் நல்லா இருக்கிறதுனால நல்லா இருப்பீங்க. கன்னி ராசிக்காரங்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியான இந்த கோச்சார பலனாகப்பட்டது உங்களுக்கு முப்பது பர்சன்ட் தான் பலிக்கும். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அப்ப நீங்க பிறக்கும்போது அந்த டயத்தை வச்சு ஜாதகம் எழுதியிருப்பாங்க. அந்த ஜாதக பிரகாரம் உங்களுக்கு வந்து தசைகள் புத்திகள் மாறிட்டே இருக்கும். அப்ப இன்னைக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. அது உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இந்த பலன்களாகப்பட்டது எல்லாமே ஒன்று சேர்ந்து உங்களை நல்லபடியாக தூக்கிவிடும். அப்படி நீங்க அந்த பலன் தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.